MBBS abroad படிக்க போறவங்க இந்த மூணு விஷயத்தை கம்பல்சரியா நோட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் திங், நீங்க படிக்கக்கூடிய காலேஜ் சேஃப் அண்ட் செக்யூர்டா இருக்கா? ஏன்னா வார் ஜோன் உள்ள காலேஜ், இப்போ உக்ரைன் மாதிரி ரஷ்யா நாடுகளை நீங்க சேரும் பொழுது எப்ப வேணாலும் சண்டை வரலாம், அதனால உங்களுக்கு படிப்பு தடைப்படலாம். செகண்டரி, நீங்க படிக்கிற காலேஜ்ல தமிழ் ஃபுட்ஸ் இருக்கா, இந்தியன் ஃபுட்ஸ் இருக்கா, நல்லா வந்து சாப்பாடு நேரத்துக்கு கிடைக்குதான்னு பார்க்கணும். ஏன்னா ரைஸ், தோசை, இட்லிலாம் சின்ன வயசுல சாப்பிட்டுருப்போம். இது இல்லைன்னா படிப்பு வந்து உங்களுக்கு தடைபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தேர்ட் திங், நீங்க படிக்கிற காலேஜ்ல NMC guidelines இருக்காங்கிறத செக் பண்ணணும். 54 months course duration இருக்கா, இங்கிலீஷ் மீடியம் கேம்பஸ்ல நீங்க படிக்கிறீங்களா, நீங்க படிக்கிற காலேஜ்ல இன்டர்ன்ஷிப் தராங்களா, உங்க படிக்கிற காலேஜ் ஓன் ஹாஸ்பிட்டல் இருக்கா, இது ரொம்ப முக்கியம். இந்தியால பாருங்க, Ramachandra hospital, Ramachandra medical college, SRM hospital, SRM medical college, Vinayagar mission college, Vinayagar mission hospital, இந்த மாதிரி வெளிநாட்டில் நீங்க படிக்கிற காலேஜஸ்லயுமே ஓன் ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடியது கம்பல்சரி. அந்த ஹாஸ்பிட்டல் நீங்க இன்டர்ன்ஷிப் பண்றீங்களா, இதெல்லாம் இருந்ததுன்னா நீங்க படிக்கிற படிப்பு வந்து ரொம்ப ஈஸியா பாஸ் பண்ணிட்டு இங்க வந்து நீங்க நெக்ஸ்ட் எக்ஸாம் கிளியர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி மோர் இன்ஃபர்மேஷன்ஸ்க்கு நம்ம World Wide Education பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்ராட் அட்மிஷன் தேவைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.